இந்த பேஷண்ட்டுக்கு sugar பார்டர்ல இருக்குன்னு சொல்றீங்களே, பாகிஸ்தான் பார்டரா சைனா பார்டரா?
ஸோ பார்டர் சுகர்ன்றது பேஷண்ட்டுக்கு புரியறதுக்காக நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை. இது பாகிஸ்தான் பார்டரோ சைனா பார்டரோ கிடையாது. ஏன்னா வார் நடக்கிறதால இப்போ பார்டரை பற்றி நிறைய பேச்சு வருது. இதுக்கு சரியான மருத்துவ டேர்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ப்ரீ diabetic அப்படின்னு சொல்லுவோம். ப்ரீ டயபெட்டிக்னா உங்கள் sugar வந்து வெறும் வயிற்றுல வந்து 100க்கு கீழே இல்லாமல் ஒரு 100லேருந்து 125க்குள்ளே இருக்குது. அதேமாதிரி உங்கள் 3 மாதம் சர்க்கரை அளவு வந்து கொஞ்சம் இயல்போட அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த கண்டிஷனுக்கு பேர் ப்ரீ diabetic. இந்த ப்ரீ diabetic ஏன் முக்கியம் அப்படின்னா 3 பேரில் ஒரு ஆளுக்கு இது முழு டயபெட்டிக்காக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுக்கு தெரியாமலே இது நடக்கிறதால நம்மளுடைய பாதிப்புகள் கிட்னி, இருதயம், கல்லீரல் போன்றவை பாதிப்பு அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த sugar இருக்கிறதே நம்மளுக்கு ஃபியூச்சரில் தெரிய வரும். இந்த டயபெட்டிக்கும் ப்ரீ டயபெட்டிக்கும் உள்ள வித்தியாசம் அதோடைய ரேஞ்சு தான். வெறும் வயிறில் உங்கள் sugar 100க்கு கீழே இல்லாமல் 100லேருந்து 125க்குள்ளே இருந்தாலோ இல்லை 3 மாதம் அளவு HbA1c நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது வந்து 5.7க்கு கீழே இல்லாமல் 5.7லேருந்து 6.4க்குள்ளே இருந்தாலோ நீங்கள் ப்ரீ diabetic கண்டிஷனில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கவங்க செய்ய வேண்டிய 4 முக்கியமான விஷயம், உங்கள் உடல் எடையை வந்து ஒரு 5% குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நேரடி இனிப்புகளை தவிர்த்துருங்க. உங்கள் சாப்பாட்டில் அதிகமான நார் சத்து உள்ள உணவுகள், காய்கறி, கீரைகளை அதிகமாக சேர்க்க பாருங்கள். ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கண்டிப்பாக குறைங்க. தூக்கத்தை கரெக்டாக வச்சுங்க. இந்த 4 விஷயத்தை நம்ம கரெக்ட் பண்ணாலே நம்ம ப்ரீ டயபெட்டிக்லேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் 3 மாதத்துக்கு ஒரு தடவை உங்கள் சுகரோட அளவையும் HbA1c அளவையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கண்டிஷன்லேருந்து ரிவர்ஸ் ஆகுறீங்களா இல்லை sugar பேஷண்ட்டாக மாற போகிறீங்களான்றது ரொம்ப ஈஸியாக தெரியும்.